புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 45 தொடக்கம் 57. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமைச் சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமியர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாகச் சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காகச் சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தில் நின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மைச் சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களில் இருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரமாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள்.
சிந்தனை. இயேசுவின் பகிரங்க பணி இரண்டு விதமான விளைவுகளை கொண்டு வந்தது எனலாம். ஒன்று, பலர் இயேசுவிலே நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக அமைந்தது. அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவரே வாக்களிக்கப்பட்ட மெசியா என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இது நம்பிக்கை கொண்டவர்களின் பதிலாக இருந்தது. மற்றது, தலைமை குருக்கள் பரிசேயர்களின் பதில் உலகம் சார்ந்ததாக இருந்தது. இவர்களின் உலகம் சார்ந்த சிந்தனை செயல்பாடுகளுக்குள்ளே நம்பிக்கையின் செயல்பாடுகள் அனைத்தும் மூழ்கடிக்கப்படுகின்றன. அவர்களின் உலக போக்கு அவர்களின் தலைமைச் சங்கத்தை கூட்டி இயேசுவுக்கு என்ன செய்யலாம் என்று செயல்பட வைக்கின்றது. அப்போது தலைமை குருவாக இருந்த கைப்பாஸ் அனைவருக்காகவும் ஒருவர் அழிந்து போகலாமே என்ற வெறும் உலகியல் ரீதியான ஆலோசனையை முன்வைக்கின்றார். சங்கத்தாருள் பெரும்பாலானவர்களும் அவரது ஆலோசனையை ஏற்றுக்கொள்கின்றனர். இவர்கள் உண்மையாகவே கடவுளை தேடுகின்ற மக்களாக இருந்திருந்தால் இயேசுவின் பணி மக்களின் வாழ்வில் பலன் நிறைந்தது என்று ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அவர்கள் கேட்டிருந்த இறைவாக்குகள் இயேசுவில் நிறைவேறியதைக் கண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் உண்மைக்கு மேலாக தங்களுக்கு வசதியான உலக நோக்கிலான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இயேசுவை கொல்வதற்கு முடிவெடுக்கின்றார்கள். ஆனால் இங்குள்ள அழகான உண்மை என்னவென்றால், கடவுள் இவர்களின் தீய சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் தனது மகிமைக்காகவும் உலகத்தின் மீட்புக்காகவும் பயன்படுத்துகின்றார் என்பதே ஆகும். தலைமைச் சங்கத்தை கூட்டுகின்ற செயலோடு இயேசுவை கொல்வதற்கான சதி வேலையும் தொடங்குகின்றது. இறுதியில் தமது நோக்கத்தை நிறைவேற்ற வஞ்சகம், சூழ்ச்சி, மிரட்டல் மற்றும் பயத்தை கையாளுகின்றனர். ஆனால் உலக கண்ணோட்டத்தில் இந்த தவறான மதத் தலைவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் இறை கண்ணோட்டத்தில் உலகம் இதுவரை அறிந்திராத மிகப்பெரிய நன்மையை கொண்டுவர கடவுள் அவர்களின் தீமையை பயன்படுத்தினார். அவர்களின் தீமையின் மூலம் நிகழ்ந்த இயேசுவின் பாடுகளும் சாவும் உயிர்ப்பின் புதுவாழ்வுக்கு வழியமைத்து கொடுத்தது.
கடவுள் அனைத்தையும் எமது நன்மைக்காக பயன்படுத்த வல்லவர் என்பதை இன்று சிந்திப்போம். வாழ்வில் குழப்பங்கள், துன்பங்கள், பாவங்கள், சோர்வுகள் போன்ற எந்த தீமையின் மத்தியிலும் நாம் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு திரும்பினால் அவர் அவற்றையெல்லாம் நன்மையாக மாற்றுவார். செபம். ஆண்டவரே, அனைத்து செயல்களிலும் நீர் வாழ்த்தப் பெறுவீராக. ஆமென்.